அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் ஒன்று பேதுருவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். கர்த்தருடைய பிள்ளையே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக நம்மை பிழைப்பூட்டும்படியாக, நமக்கு நித்திய ஜீவன் அருளும்படியாக நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அந்த மீட்பின் நாதருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நல்ல தகப்பனே, எங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில் உம்மை தியாக பலியை ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகின்றோம். நித்தியத்தை நான் பெற்றுக்கொண்டு உம்மோடு பரலோக ராஜ்யத்தில் நிலைத்திருப்பதற்கு கர்த்தர் கிருபை கூர்ந்தபடினால நன்றியுள்ள இதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.